வீடியோ தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் தொடர்ந்து வரும் செய்திகளை நீங்கள் பார்க்க முடியும்.
தண்ணீரில் மூழ்கிய பாலத்தில் கர்ப்பிணி மனைவியை துணிச்சலாக காரில் அழைத்து செல்லும் கணவரின் வீடியோ இணையதளத்தில் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கேரள மாநிலம் வயநாடு மாவட்டத்தில் கடந்த 29ஆம் தேதி இரவில் கனமழை கொட்டியது. அதனால் வயநாட்டில் உள்ள முண்டகை, சூரல்மலை, மேம்பாடி ஆகிய மலை கிராமங்களில் அடுத்தடுத்து பயங்கர நிலச்சரிவு ஏற்பட்டது. அத்துடன் காட்டாற்று வெள்ளம் கரைபுரண்டு ஓடியது. இந்த வெள்ளத்தில் சாலைகள், பாலங்கள், வீடுகள், தங்கும் விடுதிகள், கடைகள், வாகனங்கள் என அனைத்தும் அடித்து செல்லப்பட்டன. அதிகாலை நேரம் என்பதால் அங்கு வசித்து வந்தவர்கள் அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்தனர். அவர்கள் நடக்கப் போகும் விபரீதத்தை உணராமல் காட்டாற்று வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டனர். பலர் மண்ணோடு மண்ணாக புதைந்தும் போயினர். இதுவரை நிலச்சரிவில் சிக்கி 316க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். இன்று நான்காவது நாளாக மீட்பு பணி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதனிடையே பெய்து வரும் மழையும் பொருட்படுத்தாமல் மீட்பு பணி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் வயநாட்டில் கரைபுரண்டு ஓடும் வெள்ளத்திற்கு நடுவே தண்ணீரில் மூழ்கிய பாலத்தில் நிறைமாத கர்ப்பிணியான தனது மனைவியை கணவர் துணிச்சலாக காரில் ஏற்றி மருத்துவமனைக்கு அழைத்து செல்லும் பதபதைக்க வைக்கும் வீடியோ காட்சிகள் தற்போது வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளன.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஆல் வியூவர்ஸ். Thank you.